அன்னைக்கு ஒரு நாள் நானும் என் ஃப்ரெண்டும் நடந்து போயிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு எழுபத்தஞ்சு வயசு பெரியவர் வத்திப்பெட்டி வித்துட்டு இருந்தாரு. இந்த காலத்துல யாரா வத்திப்பெட்டிலாம் வாங்குறா சொல்லி கிட்ட போயிட்டு சும்மா தாத்தா எப்படி தாத்தா வியாபாரம்லாம் போதான்னு கேட்கும்போது நல்லா தான் போகுது, ஒரு நாளைக்கு எனக்கு ஐம்பது ரூபா கிடைக்குது, எனக்கு இதுவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாரு. என்ன தாத்தா ஐம்பது ரூபா போதுமா அப்படின்னு கேட்டு இருக்கும்போது சரி நீங்க கொஞ்சம் வத்திப்பெட்டி வாங்கிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டாரு. நானுமே வாங்கிட்டு அதுக்கப்புறமா அவர்கிட்ட கொஞ்சம் பேசிட்டே இருந்தேங்க. மனசளவுல எவ்வளவு கவலை இருந்தாலுமே அவர் பேசும்போது சிரிச்சுக்கிட்டே பேசிட்டு இருந்தாருங்க. அப்படி என்ன கவலை இந்த தாத்தாக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவரு இவங்களுக்கு அஞ்சு பசங்க இருக்காங்களா, அஞ்சு பசங்களுமே இவங்களை பாத்துக்காம ரோட்ல விட்டுட்டாங்க. எல்லாருமே படிக்க வச்சு ஃபாரின் வரைக்கும் அமைச்சிருக்காருங்க இந்த தாத்தா. அது எல்லாமே கூலி வேலைக்கு போய் தான் பண்ணியிருக்காங்க. இப்போ அவங்க எல்லாருமே பெரிய லெவலுக்கு வந்த பிறகு இவரை விட்டுட்டாங்களா வீட்டை விட்டு. பெத்தவங்களை இப்படி பண்றதுனால இவங்களுக்கு என்ன இதுனே தெரியலங்க. அவர் வத்திப்பெட்டி வித்து இப்ப காலத்தை ஓட்டிட்டு இருக்காருங்க. இந்த வத்திப்பெட்டியில வர லாபம் எவ்வளவு பெருசா இருக்காது, பட் இருந்தாலும் எனக்கு மனசு நிம்மதியா இருக்கு, நான் பிச்சை எடுத்து சாப்பிடல, நான் சொந்தமா உழைச்சு தான் சாப்பிட்றேன் அப்படின்னு அவர் பெருமையா சொல்லிட்டு இருந்தாருங்க. இது கேட்கும் போது எனக்கு உண்மையிலுமே வேற மாதிரி இருந்தது. இவருக்கு ஏதாவது செய்யணும்னு ஆசைப்படுறேன். ஸோ அப்படி அவருக்கு என்ன செஞ்சா நல்லா இருக்குன்றதை நீங்களே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணி சொல்லுங்க. அவர்கிட்ட இருந்து அப்படியே ஒரு ரெண்டு தீப்பெட்டி வாங்கிட்டு என்கிட்ட இருந்தது அப்ப இரநூறுவா தான் இருந்தது, அப்படியே கொடுத்துட்டு வந்துட்டாங்க. இவருக்கு ஏதாவது பெருசா